மக்களே, இது தேர்ட் ரவுண்டு. தேர்ட் ரவுண்ட்ல யார் வின் பண்றாங்களோ இவங்க தான் வந்து சாம்பியன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
இன்றைய தினம் நாம் பார்க்க போவது பாட்டுக்கு பாட்டு.
தமிழ்ல முதல் எழுத்து ஆ, அதுலேயே ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். இன்னைக்கு வந்து நடக்க போறது காம்படிஷன் தான்.
ஆ
ஒரு 10 கவுண்ட்டுக்குள்ள யார் யார் பாடுறாங்க லெட்டர் சொல்லிடணும். 10 கவுண்ட்ஸ்குள்ள பாடிடணும். டைம் அவுட்னா அவுட்டு தான். பூ குரில் அல்லது பூ நெடில்.
பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம்.
3 சுற்றுல முதல் சுற்றுல வந்து வெற்றி பெற்றது
அதே லெட்டர் கா.
கண்ணே கலைமானே கன்னிமயிலேன கண்டேன் உனை நானே. ஊ குரில் அல்லது ஊ நெடில்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
இன்றைய தினம் நாம் பார்க்க போவது பாட்டுக்கு பாட்டு. BH Abdul ஹமீதின் கம்பீர குரலில் லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு. ஒரு காலத்தில் வந்து பயங்கரமான பாப்புலர். மக்களை இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, ஒரு சின்ன சேஞ்சஸ்க்காக பாட்டிலே கேம் மாதிரி வைக்கிறோம். இதில் யார் வின் பண்ணுறாங்க 3 பேர்ல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மகாலிங்கமா அண்டு குமரனா ராகவேந்தரான்னு சொல்லிட்டு யார் எப்படி எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட்டில் அடிச்சு தட்டி தள்ளிருங்க. மகாலிங்கம் இப்பயே பாக்கு பாக்குன்னு இருக்கும்.
கொடுக்கறது கொடுக்கறதெல்லாம் கொடுக்குறியோ, ஒரு ஒரு கோடியா எனக்கு மட்டும் கொடுத்தா நல்லா இருக்கும்.
டிக்கு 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 3 பேருக்கு ஒன்றா கொடுங்கன்னு சொல்ல போகிறாப்புல.
அதெல்லாம் இல்லைங்க.
மக்களை பார்த்தீங்களா, அதாவது வீடு கட்டவே ஆரம்பிக்கல, இப்பயே போய் நான் குடியேறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கதையா ப்ரைஸ் கொடுக்குறதும் கொடுங்க, 1 கோடியா கொடுத்துருங்க, நான் பாடுறேனோ பாடலையோ
நான் என் தம்பிக்கு ரெண்டு பேருக்கு பிடிச்சி கொடுத்துட்றேன்.
இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க.
பிரித்து ஆளுக்கு 50 பைசா கொடுத்துட்டு பாக்கி பேலன்ஸை மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி மகாலிங்கத்தோட ஆசை பார்த்தீங்களா, இந்த மகாலிங்கத்தோட பெருந்தன்மையை. சரி, ஓகே. BH Abdul Hameed வந்து பாட்டுக்கு பாட்டு அந்த காலத்தில் நடத்துனது மாதிரி Dreams of Music சேனலில் பாட்டுக்கு பாட்டு.
ம்
இன்னைக்கு நம்ம வந்து சின்ன ட்விஸ்ட், 3 பேருக்குள்ள ஒரு பாட்டுக்கு பாட்டு வைக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்கன்றதை பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஓகேவா?
Okay done.
இப்போ பாட்டுக்கு பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டுக்கு பாட்டுக்கு ஒரு பாட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
கரெக்ட். ஆமாம் சார், பாயிண்ட் பிடிச்சிட்டேன்.
ஆஹா.
என்ன எழுத்துல ஸ்டார்ட் பண்ணலாம்?
தமிழில் முதல் எழுத்து ஆ, அதுலேயே ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஆவா காவா?
ஆ தானே சார், உயிரெழுத்துக்கு அப்புறம் தானே மெய் எழுத்துக்கள் வரும்.
தமிழில் முதல் எழுத்து ஆவா காவா?
ஒரே எழுத்து.
ஆனா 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 ஆனா
பிரைஸ் மிஸ் ஆயிரும். திரும்ப யோசிச்சுக்க. ஆவா காவா?
கா இல்லை ஆ ஆ ஆ ஆ.
நல்ல ஆதானா? கன்ஃபார்மா?
கா.
கால.
ம்.
உன்னுடைய ஆசை
ரா மாஸ்டர்.
ரா.
ஆ,
எதனால ஆவில் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆசைப்படுற?
தமிழோட முதல் எழுத்து ஆ, அதனால ஆ ஆல ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன்.
ம் ம்
நம்ம ரேண்டமாக சொல்லி விடுறது தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீ எதனால ராவில் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்ன?
என் பேர் ஸ்டார்டிங் ராகவேந்திரன், அதனால ரா.
ஏன்னா
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பாட்டை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஆ அல்லது ஆ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஆசை. காரணம் என்னென்னா, நம்ம தமிழின் முதல் எழுத்து ஆ, நம்ம ஈன்றெடுத்த தாய் அம்மா, அம்மாவனுடைய முதல் எழுத்து ஆ. அதனால ஆ அல்லது ஆ.
ம்
முதல் பாடல் நம்ம சந்தோஷத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
அதனால ஆ அல்லது ஆ, குரில் அல்லது நெடில்.
ம்
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும், காற்றினில் சாரல் போல பாடுவே, காதலை பாடி பாடி வாழ்த்துவேன், நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
டக்கு டக்குன்னு மறந்து போயிடும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம ஆலேருந்து அம்மாலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அம்மா கிட்ட நம்ம பிறந்தாலுமே வந்து அவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்குறதானே நல்லது.
கரெக்டு. ஆமாம்,
அதனால சந்தோஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆனந்தத்துக்கு போயாச்சு. ஆனந்தம் பாட்டில் நான் எடுக்கக்கூடிய எழுத்து பூ, குரில்.
வெறும் பூ.
எஸ், இந்த பூ அப்படிங்கிற லெட்டர்லேருந்து பாடணும் மகாலிங்கம். உனக்கான கவுண்டிங் இருக்கு, 10 கவுண்டிங், அதுக்குள்ளே நீ பாடிடணும்.
ஐயோ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மக்களே, இது எல்லாமே வந்து காம்படிஷன். 10 கவுண்ட்டுக்குள்ளே யார் யார் பாடுறாங்க லெட்டர் சொல்லிடணும், 10 கவுண்ட்ஸ்குள்ளே பாடிடணும். டைம் அவுட்னா அவுட்டு தான். பூ குரில். இப்போ பூவில் முடிஞ்சிருக்கிறதுனால உனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று பூ குரில் அல்லது பூ நெடில்.
ம் ஓகே சார்.
ரெடியா?
ம்.
ஓகே. என்ன பாட்டு?
பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், இருமனம்.
இந்த பாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய லெட்டர் உ அல்லது ஊ. 9 10 அவுட். முதல் சுற்றுல குமரன் அவர்கள் தோல்வி அடைந்துள்ளார்.
அந்த வாய்ப்பு வந்து குமரன் கிட்ட இருந்து நம்ம ராகவேந்தர் கிட்ட போகுது. ராகவேந்தருக்கு ஊ குரில் அல்லது ஊ நெடில்.
ஓரோரோ புளிய மரம் உளிப்பு விட்டா சலசலங்க, ஊரோரோ புளிய மரம் உளிப்பு விட்டா சலசலங்க. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையாய, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையாய.
வெரி குட், கை தட்டுங்க. முதல் சுற்றுல குமரன் அவுட், ரெண்டு பேர் வந்து நீங்க வந்து வெற்றி பெற்றுள்ளீர்கள். இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் காம்படிஷன். இது ஃபர்ஸ்ட் சுற்று மக்களே. மா குரில் அல்லது நெடில், மா அல்லது மா. இது மகாலிங்கத்துக்கான வாய்ப்பு. Ready, time start. ரெடியா? என்ன பாட்டு?
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
Very nice, super. இப்போ மகாலிங்கத்திலிருந்து ஷிஃப்ட் ஆகி ராகவேந்தர்கிட்ட போறோம். ராகவேந்தருக்கான எழுத்து நீ குரில் அல்லது நீ நெடில். Time start now.
Okay miss.
Ready? என்ன பாட்டு?
நிலாவேவா செல்லதேவா என்னாலும் பொன்பாடம் தான், என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பேனே.
கிளப்.
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான் ஏமா.
மீண்டும் ராகவேந்தர்ல இருந்து முடிக்கப்பட்ட லெட்டர் ஆ குரில் அல்லது ஆ நெடில் மகாலிங்கத்துக்கு.
அம்மாவென்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மாவென்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
ராகவேந்தருக்கு ஏ குரில் அல்லது ஏ நெடில்.
5 ready.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை பொட்டியா, துணிஞ்சி மோதித்தான் பட்ட வாடு பாத்தியா? யாருக்கும் மஞ்சிடாத சிங்கம்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான்.
மகாலிங்கத்துக்கு தா குரில் அல்லது தா நெடில். Time start.
Okay sir.
ரெடியா?
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் வழுக்கி சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி கடல விட்டது சாமி சாமி சாமி, சாராயத்தை ஊத்து தண்ணி தொட்டி.
ராகவேந்தருக்கு ஊ குரில் அல்லது ஊ நெடில். Time start now. 1 2.
வந்துட்டேன்னு சொல்லு.
என்ன பாட்டு? ஊர
ஆசம் ஆசம்.
ஊர காக்க உண்டான சங்கம், உசுர கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள. வருத்தப்படாத வாலிப சங்கம், வருத்தப்படாத வாலிப சங்கம்.
மகாலிங்கத்துக்கு ஈ அல்லது ஈ.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அழிவதில்லையே. ஆனால் லா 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 லா, மனம் தேடி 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 அழைகிறதே.
எல்லாம் புழுகு.
மகா புழுகுடி.
மதுர வீரன் தானே.
மனப்பாடம் சொன்னா கேக்குறியா?
இந்த பாட்டு எப்படி வரணும் அப்படின்னா, இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காத்தலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை, ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கை ஒரு தேடல், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
முதல் சுற்றில் வெற்றி பெற்றது யாருன்னா நம்ம ராகவேந்தர்.
மாமா ராகவேந்தர்
சார். அவனுக்கு ஆமா, நான் தோத்து போயிட்டேனோ.
பாஸ், நீ இந்த மாதிரியே பாட்டுருக்கலாம் பாஸ்.
மக்கள், இதுல என்னன்னா மொத்தம் வந்து 3 சுற்று வைக்கலாம். 3 சுற்றுல முதல் சுற்றுல வந்து வெற்றி பெற்றது நம்ம ராகவேந்தர்.
மகிழ்ச்சி.
இப்போ இரண்டாவது சுற்றுக்கு நம்ம போறோம். செகண்ட் சுற்றுல வந்து என்ன லெட்டர்ல ஸ்டார்ட் பண்ணலாம் பாட்டு?
அதே லெட்டர் கா.
கா. கண்ணே கலைமானே கண்ணிமயிலேன கண்டேன் உனை நானே. கண்ணே கலைமானே கண்ணிமயிலேன கண்டேன் உனை நானே. அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ஆரியாரோ ஓராரிரோ ஆரிராரோ ஓராரிரோ. இரண்டாவது சுற்றுல வந்து ஃபர்ஸ்ட் ஊ குரில் அல்லது ஊ நெடில், உ அல்லது ஊ.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் உன் வார்த்தைதான் இன்பத்தை ஊட்டுது. நீ எல்லால் வாழ்வில் வேறது, நான் உன்னை சேரும் நாளெது. ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டது.
ஊ குரில் அல்லது ஊ நெடில்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன், ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன், நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும், நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும். ஊதா ஊதா ஊதா.
ராகவேந்தருக்கு சா அல்லது சா.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம், நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
மகாலிங்கம் பூ நெடில் அல்லது பூ குரில், பூ அல்லது பூ.
பூமாலையே தோல் சேரவா, பூமாலையே தோல் சேரவா, இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது, பூஜை மணி ஓசை காதில் கேட்காதோ தலையெல்லாம் பழகுவோம் அனுதினம்.
எங்கும் இரு இளைய மனது இணையும் பொழுது தீம்தன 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 தீம்தன.
குமரனுக்கு தீ குரில் அல்லது தீ நெடில்.
It's time, it's time to give it back மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே. It's time, it's time to give it back மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
மா குரில் அல்லது நெடில். மா.
மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி சுத்தி வந்தேனே. மாங்குயில பூங்குயில தேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
நா குரில் அல்லது நா நெடில்.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை இல்லாய், செங்கனி மூடிய வாய் திறந்து எனக்கு ஒரு திருமொழி சொல்லாய், அற்றை திங்கள நிலவில் நெற்றி தரள நீர் வழிய.
தா அல்லது தா.
தாண்டியாட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட குஜரா குமரிகளாட கதலன் கதலிய தேட அவள் தென்படுவாளோ எந்த கண் மறைவாக அவள் காதல் சொல்வாளோ நெஞ்சோடு அவள் எங்கே என காணாமல் வாழ.
வா அல்லது வா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்க தங்க தட்ட போல செவ்வரளி மொட்டை போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கண்ணி புள்ள வச்சுக்கவா.
கா குரில் அல்லது கா நெடில்.
கண்ட நாள் முதலாய் காதல் கசியுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் கசியுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் கசியுதடி.
குமரன் இ அல்லது ஈ, இ அல்லது ஈ.
இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும் சிந்தைக்குள்ளாடும் ஜீவனே மணியே, சந்திக்க வேண்டும் தேவியே உயிரே.
தா குரில் அல்லது தா நெடில்.
தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம், காதோறும் நான் பாடும் கார்மேக கல்யாணம்.
ஐயோ ஐயோ விட்றான்.
தாலாட்டுதே வானம்.
இரண்டாவது சுற்றில் தப்பு தப்பா பாடி ராகவேந்தர் அவர்கள் அவுட். செகண்ட் சுற்றுல வந்து நீங்க ரெண்டு பேரும் மகாலிங்கம் அண்ட் குமரனுக்கு தா.
Okay sir.
குரில் அல்லது நெடில். பாட்டு ரெடியா?
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஆசையில் என்னாலும் நான் தொழும்.
மகாலிங்கம்.
அவுட். ஐயோ,
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat 5 star, do nothing.
எதுவுமே பண்ண. ஓகே.
தங்கத்தாமரை மகளே வாழ்க, தத்தித்தாவது மனமே வாழ்க, வெள்ளம் மன்மத வெள்ளம் விரிசல் கண்டது உள்ளம், இவையெல்லாம் பெண்ணே உன்னால. தங்கத்தாமரை மகளே வாழ்க, தத்தித்தாவது மனமே வாரு. ரெடி? இந்த இதுல இருந்து வா அழகு, வா நெடில் அல்லது குரில். மக்களே, இது தேர்ட் ரவுண்டு. தேர்ட் ரவுண்ட்ல யார் வின் பண்றாங்களோ இவங்க தான் வந்து சாம்பியன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
அருள்வாண்டி. மா அல்லது மா நெடில் குமரனுக்கு.
மாமாவும் பொண்ணு கொடு, ஆமா சொல்லிக் கொடு, மாமாவும் பொண்ணு
பொண்ண கொடு
ஆமா சொல்லிக் கொடு, இது சாமி போட்ட முடிச்சு அதுதான்டா முடிச்சு, இது சாமி
ஓட்ட முடிச்சு அது தாண்டா ஒண்ணு முடிச்சு கட்டம் நேரம் வந்துருச்சு.
ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மானம் வந்துருச்சு.
நா அல்லது நா நெடில்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், ஓடி பாரு வீடு போய் சேர மாட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் ஓடி பாரு வீடு போய்
தூங்க மாட்டேன், சேர மாட்டேன்.
வாழு வாழு வாழ வீடு வாழும் போதே வாழ கொடு.
வி குரில் அல்லது நெடில். வி அல்லது வி.
மூடியோ சுத்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே.
தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே.
அழிது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமோ?
இதுதான் ஸ்ருதி. ஓகேவா? Right, very good. பாட்டுக்கு பாட்டு எபிசோடில் முதல் எபிசோடு இது. அதில் வந்து ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கிறது நம்ம ராகவேந்தர். கங்க்ராச்சுலேஷன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பாட்டுக்கு பாட்டு எபிசோட் இது ஒன்று.
அப்போ தமிழில் உள்ள 234 எழுத்தை நான் படிச்சுட்டு ஒவ்வொரு லைன்ல எத்தனை எத்தனை பாட்டு இருக்குன்னு படிச்சுட்டு வரணும்
அப்படின்னா நீ வின்னர் ஆயிடுவ.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அடுத்து பாருங்க, பிடிச்சிருவோம்.
தெரிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்க வந்து பாடியிருக்காங்க. இதில் என்னென்ன நிறைய குறைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். இது Dreams of Music சேனலில் பாட்டுக்கு பாட்டு. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னென்னலாம் மைனஸ் இருக்குது, என்ன ப்ளஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கிளியராக சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து இந்த கண்டென்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். பாய்.
நன்றி, வணக்கம்.